என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு சவால் விட்டு சொல்கின்றேன். அனைவராலும் அவ்வளவு எளிதாக இன்று இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டுவிட முடியாது. ஏனென்றால் இன்று வளர்பிறை பஞ்சமியினுடைய விடியல். யார் மீது இந்த வராகி என்னுடைய பார்வை இருக்கின்றதோ, யார் வாழ்க்கையில் இந்த வராகி முழுமையாக நுழைந்திருக்கின்றாளோ அவர்களால் மட்டும்தான் என் வாக்கினை கேட்க முடியும். என் பிள்ளையே, நீ முயற்சி செய்து வெற்றி பெற்று விட்டாய். அப்படியானால் இன்று இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றேன் என்பதனை நீ உறுதி செய்து விட்டாயல்லவா? இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், என்ன நடத்த வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மை என்னவென்று என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருந்ததோ அப்பொழுது எல்லாம் உன்னை அதிலிருந்து மீட்டெடுத்தவள் இந்த வராகி நான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கி இருப்பாய். அம்மாவின் அன்பு எந்த அளவிற்கு உன்னை இந்த வாழ்க்கையில் உயர்த்தி இருக்கின்றது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இத்தனை காலமும் உன்னோடு இருந்து உனக்கான உதவிகளை செய்தது யாரென்று தெரியாமல் என் பிள்ளை நின்று கொண்டிருந்தாயா? அல்லது இத்தனை காலமும் நமக்கு கெடுதலை செய்தது யாரென்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாயா? நல்லது செய்தது நம் தாயானவள் என்றுதான் நமக்கு தெரியுமே என்று சொல்கின்றாயா? ஆம், நிச்சயமாக அது உனக்கு தெரியும் என்று எனக்கும் தெரியும். இத்தனை நாளும் நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொடுத்து கொண்டுதான் இருந்தேன். உனக்கு தீய விஷயங்களை செய்ய நினைத்த இந்த மனிதர்களை நினைத்து வருந்தாதே. இவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதை நான் நிச்சயமாக செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நான் உன் கைகளில் முழுமையாக ஒப்படைத்து விட நினைக்கும் பொழுது எந்த நேரத்திலும் உன் மனது மட்டும் அலைபாய்ந்து விடக்கூடாது. இங்கு நிறைய பேருடைய எண்ணங்கள் அப்படித்தான் இருக்கின்றது. இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவது போலத்தான் தன்னிடத்தில் என்ன கிடைத்திருக்கின்றதோ அதை வைத்து சந்தோஷப்படாமல், தன் வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கின்றதோ அதை நினைத்து மகிழ்ச்சி அடையாமல் மற்றவற்றை பற்றி யோசிக்கின்றார்கள். மற்ற விஷயங்களை பற்றி அவர்கள் சிந்திக்க தொடங்குகின்றார்கள்.
இப்படி இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களினால்தான் இவர்கள் வாழ்க்கையில் இப்பொழுது எல்லாம் மனம் வேதனைக்கு ஆளாகி நிற்கின்ற பல சூழ்நிலைகள் உருவாகி விடுகின்றது. என் பிள்ளையே, தன்னிடம் இருப்பது தனக்கு பெரிதாக தெரிய வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை விடுத்து அடுத்தவனிடம் இருப்பதை பார்த்து ஒரு முறை நீ ஏக்கம் கொண்டாயானால் உன் வாழ்க்கை அதன் பிறகு உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. கேள்விக்குறியாக மாறினால் கூட பரவாயில்லையே, உன்னால் அடுத்தது ஒரு அசைவும் அசைய முடியாதபடி இந்த வாழ்க்கை உன்னை அழித்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன் கைகளில் உனக்கு அழகாக கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நினைத்த விஷயங்களை சாதித்துவிட அத்தனையையும் முன்னின்று செய்துவிட வேண்டும். என் பிள்ளை, அதை விடுத்து தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத மனிதர்களின் சகவாசங்கள் என்று எதையாவது யோசிக்காமல் செய்து கொண்டும் அடுத்தவர்களின் பொருளின் மீது ஆசைப்பட்டும் கொண்டிருந்தாயானால் இது போன்ற நல்ல நாளில் வராகி உன்னை தேடி வருவதை கூட நிறுத்தி விடுவாள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை பயமுறுத்தவில்லை, அம்மா உன்னை எச்சரிக்கை செய்கின்றேன் என்பதனை புரிந்து கொள். ஒரு தெய்வம் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கான நல்ல விஷயங்களை செய்வது என்பது சாதாரணமான விஷயமா? அப்படி நான் உனக்கு செய்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய கவனங்கள் எல்லாம் வேறெங்கோ இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அம்மா அதனை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் என்று சற்று சிந்தித்து பார். நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற அற்புதங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இத்தனை காலமும் உனக்கு துன்பமும் துயரமும் இருந்தது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் வந்தது. அதையெல்லாம் கடந்து என் பிள்ளை நீ வாழ துடித்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கென்று சில பிரச்சனைகளை தானாகவே உருவாக்கிவிட நினைப்பவர்கள் மத்தியில் நீ அந்த நொடி நான் நீ சொல்கின்றபடி குழப்பமடைகின்றவன் அல்ல. எல்லா விஷயங்களிலும் தெய்வத்தின் வாக்கின்படி எந்த நேரத்திலும் தெளிவாக நிற்கக்கூடியவர் என்று சொல்லி அதில் உனக்கான தெளிவான முடிவினை நீ எடுக்க வேண்டும். உன் முடிவு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். உன்னுடைய முடிவு இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வைக்கும். அதுதான் உன் வாழ்க்கை, இதுதான் உனக்கானது எனும் பொழுது எடுக்கின்ற முடிவு யார் வார்த்தைகளையும் சார்ந்ததாக இருக்கக்கூடாது. உனக்கு நல்லது என்று எடுத்துச் சொல்ல இங்கு யாரும் தேவையில்லை. அதையெல்லாம் தேடுவதற்கு நீ சிறு குழந்தையும் அல்ல.
அதனால் உனக்கான விஷயங்களை சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் உனக்கானதாக மாற்றிவிட நீ உன்னாலான அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிரு. அது போதும். இனி எல்லாமும் உன் வசமாக மாறும். இனி இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறும். மாற்றங்களும் திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு வாழ்க்கை தருகின்ற துன்பத்திலிருந்து உன்னை நீயே மீட்டெடுக்க முடியும். அடுத்தவர்களின் ஆறுதலை ஒரு நாளும் நீ தேட மாட்டாய். என் பிள்ளையே, கண்களில் கண்ணீர் வடியும் பொழுது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் யார் வந்து துடைப்பார்கள் என்று தேடுவதை நிறுத்திவிட்டு உன் கைகளில் இருக்கின்ற விரல்கள்தான் உண்மையில் அதை துடைக்கும் பொழுது எந்தவித கள்ள கபடமும் இல்லாமல் துடைக்கும் என்பதனை உணர்ந்து நீ உன் கைகளால் உன் விரல்களால் உன் கண்ணீரை துடைக்க எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும். அடுத்தவர்களிடத்தில் மாட்டிக்கொண்டோ அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு அடிபணிந்து கொண்டோ நின்று தேவையில்லாது உன்னுடைய சந்தோஷத்தை தொலைக்காமல் என் பிள்ளை உனக்கான நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். இனி எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக நுழைந்து விட்டேன் அல்லவா? தனித்து நின்றாலும் தனித்துவமாக இயங்கக்கூடிய வல்லமையை உனக்குள் உன் அம்மா கொடுத்திருக்கின்றேன். அதை பற்றி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்று பதறாமல், எந்த சூழ்நிலை உனக்கு என்ன தருமோ என்று எண்ணாமல், இனி வரப்போகின்ற நாட்களில் உனக்கான சந்தோஷத்தை மட்டும் நான் கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொள். அதையும் கடந்து ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அதையும் உன்னால் எதிர்கொண்டு நல்லபடியாக வாழ முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் ஒரே நேரத்தில் கொடுத்து விட்டால் நிச்சயமாக வாழ்க்கை நல்லதை நோக்கி உச்சத்தை தொட தயாராகிவிட்டது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயமும் கஷ்டப்படாமல் இந்த வாழ்க்கையில் யாருக்கும் கிடைத்தது இல்லை. அப்படி ஒருவருக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது என்றால் அதை சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகள் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை இன்பங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்றும் உன் வாழ்க்கையை வழிநடத்த அம்மா நான் இருக்கின்றேன். யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லி புலம்பாதே. உன் தாயானவள் நான் உன்னோடு இருக்கும் வரை எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். யார் இருந்தாலும் சரி, யார் உன்னை விட்டு சென்றாலும் சரி, எந்த நேரத்திலும் உன்னை கைப்பிடித்து தூக்கிவிடவோ அல்லது உன் கைப்பற்றி உன்னை ஆறுதல் படுத்தவும் நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். அடுத்தவர்களின் மடியை தேடி கண்ணீர் சிந்த துடித்தேன் என்று நீ சொல்வாயானால் அவர்களின் சிரிப்புக்கு நீ ஆளாகி விடுவாய் என்பதனை புரிந்து கொள். கள்ளம் கபடமில்லாத அன்பு எதுவென்று உனக்கு தெரியும். அவர்களிடத்தில் மட்டும் எப்பொழுதும் நீ உண்மையாக இரு. மற்றவர்களிடத்தில் எல்லாம் நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களினுடைய நடவடிக்கைகளை பொறுத்தது என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த பஞ்சமியில் இந்த வராகி துணை நிற்கின்றாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.